தமிழக அரசினுடைய பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக நடக்கின்ற வட்டார அளவிலான குறுவள மைய போட்டிகள் இது வாழப்பாடி மற்றும் அயோத்தியப்பட்டினம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட நூற்றுக்கு நூற்றி ஐம்பதுக்கு மேலான பள்ளிகளிலிருந்து நாற்பத்தி ரெண்டு வகையான தடகள போட்டிகளிலே கலந்து கொள்கின்ற சுமார் ஆயிரத்தி ஐநூறு மாணவ மாணவிகள் கலந்து கொள்கின்ற நிகழ்வு இன்றைக்கி காலையில் தொடங்கப்பட்டது. இன்றும் நாளையும் தடகள போட்டி நடக்க இருக்கின்றது. அந்த விளையாட்டுப் போட்டிகளை சிங்கிபுரம் அரசு மேல்நிலைப்பள்ளி நாங்கள் எடுத்து நடத்துகிறோம். இதில் எல்லா மாணவ மாணவிகளும் வந்திருக்கிறவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கும் அவங்களுக்கு உண்டான சீருடைகள், அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பு மற்றும் மதிய உணவு எல்லாமே எங்களுடைய பள்ளியின் சார்பாக நாங்கள் ஸ்பான்சர் செஞ்சு அந்த விழாவை சிறப்பாக பள்ளி கல்வித்துறையினுடைய ஆலோசனையின் வழிகாட்டுதலின்படியில் செய்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது உடற்கல்வி ஆசிரியர்கள், உடற்கல்வி இயக்குநர்கள் இங்கே இருக்கிறாங்க. அதே மாதிரி மாணவர்களுடைய பாதுகாப்புக்காக மருத்துவ வசதி, நூற்றி எட்டு ஆம்புலன்ஸு, அதுக்கடுத்தது த தண்ணீர் எந்த நேரமும் ஃப்ரீயாக கிடைக்கிறதுக்காக தண்ணீர் வசதி எல்லாமே வந்து இங்கே சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து பள்ளி கல்வித்துறை சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விளையாட்டு விழாவானது இன்றும் நாளையும் நடைபெறும். இன்று மாணவர்களுக்கு உண்டான இந்த போட்டிகளை நம்முடைய மரியாதைக்குரிய முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள், மாவட்ட கல்வி அலுவலர் அவர்கள், மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் அவர்கள் துவங்கி வைத்தார்கள். நாளையும் முதன்மை கல்வி அலுவலர் அவர்களும் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களும் உடற்கல்வி ஆய்வாளர் அவர்களும் நாளை பரிசு வழங்க இருக்கின்றார்கள். அவர்களுடைய முதன்மை கல்வி அலுவலர்களுடைய சீரிய தலைமையில் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் இந்த குறுவள விளையாட்டுப் போட்டிகளை இங்கே இருக்கின்ற தலைமை ஆசிரியர் பெருமக்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள், உடற்கல்வி இயக்குநர்கள், பள்ளி ஆசிரியர்கள் எல்லோர் சார்பாகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போட்டி நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நமது பள்ளி கல்வித்துறையின் சார்பாக, சேலம் மாவட்டத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் இன்றைக்கி எழுநூற்றி ஐம்பது மாணவர்கள், நாளைக்கு எழுநூற்றி ஐம்பது மாணவிகள், நாற்பத்தி ரெண்டு வகையான தடகள போட்டிகள். இன்றைக்கி வெறும் பாய்ஸ் மட்டும் சார். அதாவது நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், அதுக்கடுத்து ஜாவ்லின் த்ரோ, டிஸ்கஸ், இது மாதிரி பல குண்டு எறிதல், பல விதமான இப்போ நாற்பத்தி ரெண்டு வகையான ஈவெண்ட்டு. இன்றைக்கி மாணவர்கள் எழுநூற்றம்பது பேர். நாளைக்கும் கேர்ள்ஸ் மட்டும் நாளைக்கு தனியாக வச்சுருக்கணும். அதுலேயும் இதே நாற்பத்தி ரெண்டு வகையான ஈவெண்ட்டு எழுநூற்றி ஐம்பது மாணவ மாணவிகள் கலந்துக்கிறாங்க சார்.
இல்லை, வெற்றி பெறவங்க வந்து மாநில அளவில்.
வெட் வெற்றி இதில் வெற்றி பெற்றவங்க வந்து மாவட்ட அளவில் அடுத்தது இருக்குது சார். மாவட்ட அளவில் வெற்றி பெறவங்க வந்து மாநில அளவுக்கு போவாங்க. இதில் என்னென்னாக்கா ஒரு சிறப்பு, இந்த வாழப்பாடி அயோத்தியப்பட்டினம் குருவள மையத்திலிருந்து வெற்றி பெறுகின்ற மாணவர்கள் நிறைய போட்டிகளை மாநில அளவில் நடக்கிற போட்டிகளை தொடர்ந்து பங்கேற்று கொண்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த ஒன்றியத்தில் நடக்கிறது சிறப்பாக நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். ஒரு மாணவர்களை ஊக்கப்படுத்தணும், மாணவர்களுக்கு விளையாட்டு என்பது என்னங்கிறத மட்டும் அவங்களுக்கும் வந்து வெளியில் கிராமத்தில் இருக்கிற மாணவர்கள் வெளியில் இருக்கிற ஈவெண்ட்டை பார்க்க முடியாது. அதனால தான் நாங்கள் இங்கே ஒரு கிராமத்தில் வச்சு நடத்தாமல் இங்கே ஸ்டேடியத்தை தேர்ந்தெடுத்து மாணவர்களை பாதுகாப்பு முறையில் வரவழைச்சி அவங்களுக்கு எல்லா ஃபுட்டு கிட்டு எல்லாமே வசதிகள் செய்து இந்த ஒரு போட்டி எப்படி இருந்தாலும் எப்படி இருக்கணும், அது எப்படி நடைபெறுங்கிறத மாணவர்களை பார்க்கணுங்கிறதுக்காக தான் இங்கே ஒரு ஏற்பாடு செஞ்சு சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்கள், அதுக்கடுத்து ஸ்பான்சர் மூலமாக பரிசும் கொடுக்குறோம் சார். அதே மாதிரி ஒட்டுமொத்த சாம்பியன்ஸுக்கும் எங்கள் நிர்வாகத்தின் சார்பாக, பள்ளி கல்வித்துறையின் சார்பாக மெடலு, அதுக்கடுத்தது கப்பு கொடுக்குறோம் சார். எல்லாமே எல்லா பரிசுகளும் சிறப்பாக கொடுக்குறோம். அதுக்கு நிறைய பேர் முன் வந்திருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க சார். இப்போ நான் வந்து இந்த குறுவள மைய போட்டி நடைபெறுகின்ற பள்ளியினுடைய செயலாளர் இல்யாஸ் ஹுசேன், அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர். இங்கே வந்திருக்கிறவர் அயோத்தி பட்டி ஒன்றியம் வலசூர் பாய்ஸ் மேல்நிலைப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திரு ஜெயலேந்திரன் அவர்கள். சார் வந்து வேப்பிலப்பட்டி தலைமை ஆசிரியர் ராமச்சந்திரன் சார். வந்து எங்களுடைய பள்ளியினுடைய உதவி தலைமை ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள், உடற்கல்வி இயக்குநர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க சார்.